கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட கர்மம் மாதலாம், கணபதி என்றிட காலனும் கைதொழும், கணபதி என்றிட கவலை தீருமே. காக்கும் கடவுள் கணேசரை நினை, கவலைகள் யாவும் பறந்திடுமே. மகா கணபதியை பிரார்த்தித்து எந்த காரியங்கள் துவங்கினாலும் வினைகள் இல்லாது தடைகள் இல்லாது நாம் எண்ணிய காரியங்கள் சிறப்பாக நடந்தேறும் என்ப ஐதீகம். அதன் பொருட்டு நாளை தினம் நமக்கு வரப்போகிற மகா விநாயகர் சதுர்த்தி, விநாயகருக்கு மிக மிக உன்னதமான நாள், சிறப்பான நாள். விநாயகர் பிறந்த தினம், பர்த்டே அவருக்கு. அவரை நம்ம சந்தோஷப்படுத்துறதுனால அவர் நம்ம ரொம்ப சந்தோஷப்படுத்துவார். அவருக்கு நம்ம ஒரு பங்கு சந்தோஷப்படுத்துவார், அவர் நமக்கு நூறு பங்கு சந்தோஷமா நமக்கு வாரி வாரி வழங்குவார். அப்பேற்பட்ட உன்னதமான மகா சதுர்த்தி நாளைக்கு. அந்த சதுர்த்தி எப்படி கும்பிட்றது, எத்தனை மணிக்கு பிள்ளையார் போய் வாங்கிட்டு வரணும், நாளைக்கு எத்தனை மணிக்கு சாமியம் போடணும், என்னென்ன நைவேத்தியம் பண்ணணும், என்னென்ன பூக்கள் சாத்தணும், என்னென்ன இலைகள் இலைகள் சாத்தணும், இதனால் என்ன பலன், இதெல்லாம் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். முழுசாக பாருங்க இந்த வீடியோவை. இன்றைய தினம் இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை மதியம் ரெண்டு இருபது மணிக்கு சதுர்த்தி மத்தியானமே வந்துடுது. நாளை இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை மாலை மூணு நாற்பத்தி எட்டு வரை சதுர்த்தி உள்ளது. முடிஞ்சவா இன்னைக்கே கூடுமானவரை மகா கணபதி சிலை, களிமண் சிலை வாங்கியாந்து ஆற்றுல வைக்கிறது நல்ல சிறப்பு. வரச்ச கையில் கொண்டு வரது இடுப்புக்கு மேலே தூக்கிட்டு வாங்க. பிள்ளையாரை கொண்டு வரும்போது கை சோர்ணா பையில வச்சுட்டு இடுப்புக்கு கீழே கொண்டு வரப்படாது, அதை கையில் ஏற்றிட்டு வரணும். வரும்போது ஆழத்தை எடுத்து வீட்டுக்குள்ளே கொண்டு வரது மிக மிக சிறப்பு. கணபதி நம்ம ஆற்றுக்கு வர மாதிரி ஐதீகம். கடையிலிருந்து வாங்கிட்டு வரும்போது அதை ஆழத்தை எடுத்து சுவாமி ரூமில் கொண்டு வைங்கோ. விநாயகர் வாங்க வேண்டிய நேரம் இன்று ஐந்து மணி முதல் மாலை ஐந்து மணிக்கு மேல் ஒன்பது மணிக்குள் வாங்குவது உத்தமம். இல்லை இன்னைக்கு டைம் இல்லாதவா பிஸியாக இருக்க சாமி, நான் நான் காலையில் தான் வாங்குறது பழக்கம்னா நாளை காலையில் ஒரு ஆறு மணிக்கு மேல் ஏழு முப்பதுக்குள்ளே வாங்கிருங்கோ. அல்லது ஒன்பது மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள் விநாயகர் சிலை வாங்கி வர வேண்டியது. வழிபடும் நேரம் அப்படி பார்க்குறச்ச காலையில் பிள்ளையார் சதுர்த்தி நாளைக்கு காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள் வழிபடுவது ஒரு சிறப்பு. அடுத்து மதியானம் கும்பிட்றோம் சாமி, நாங்கள் நைவேத்தியம்லாம் நிறையா வைக்கணும், பொங்கல்லாம் வச்சு வைக்கணும் அப்படிங்கிறவா ஒன்று முப்பது மணிக்கு மேல் ரெண்டு முப்பது மணிக்கு மேலே தரிசனம் பண்ணுங்க. நாங்கள் சாயந்தரம் தான் கும்பிட்றது பழக்கமாக இருக்கிறவா மாலை நாலு முப்பது மணிக்கு மேல் ஆறு மணிக்குள் வழிபடுங்கள். இரவு நேரத்தில் நான் சந்திரனை பார்த்துட்டு தான் சாமி கும்பிடணும் அப்படிங்கிற பழக்கம் உள்ளவா மாலை அல்லது இரவு ஆறு மணிக்கு மேல் ஏழு முப்பது மணிக்குள் வழிபடுவது சிறந்தது. வழிபடும் முறையை பற்றி இப்போ சொல்ல போகிறேன். வழிபடும் முறை களிமண் பிள்ளையார் இன்னைக்கு சாயந்தரமாக வேண்டதுன்னு கூட சொல்லிட்டேன். வாங்க முடியாது, நாளைக்கு காத்தால வாங்கிக்கலாம். வாசலில் மாங்கத்து தோரணம் அவசியம் கட்டணும். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு மாவிலை தோரணம் கட்டுறது மிக மிக சிறப்பு, மங்களத்தை உண்டாக்கும். என்ன களிமண் பிள்ளையார் வாங்கி நம்ம சாமி கும்பிட்டாலும் மஞ்சள் விநாயகர் முக்கியம். மஞ்சளில் விநாயகர் பிடித்து அதில் சந்தனம் பொட்டு வச்சு குங்குமம் பொட்டு வச்சுக்கோங்க, புஷ்பத்தை சாத்துங்கோ. மஞ்சள் விநாயகர் மிக மிக அவசியம் சாத்திக்கணும்.
நுனி வாழை இலை போட்டு பழங்கள், அப்பம், அவுள், அடை, பொறி, இனிப்பு வகைகள், மோதகம், தேன், பருப்பு, நம்மளால் முடிஞ்ச திரவியங்கள் நைவேத்தியமாக வைக்கணும். முன்னாடி சுவாமிக்கு முன்னாடி வச்சு தேங்காய், வாழைப்பழம், வெத்தலைப்பாக்கு எடுத்து வைங்கோ. வச்சு தூப தீபம் சாம்பிராணி போக நிறைய போட்டுக்க வேண்டியது, பத்தி ஏற்றி வச்சுக்க வேண்டியது, கதலி பழம், வாழைப்பழம், பழங்கள்லாம் நிறைய வச்சுக்கோங்க. வச்சுட்டு தேங்காய் உடைத்து வைத்து பகவானுக்கு முன்னாடி, இறைவனுக்கு முன்னாடி நீங்களோட நைவேத்தியம் பண்ணணும். மகா கணபதி ரெண்டாக பிரார்த்தனை பண்ணிக்க வேண்டியது. மகா கணபதிக்கு மிக மிக உன்னதமானது அருகம்புல். அருகம்புல் சாற்றில் வழிபடுவதால் சகலவிதமான சங்கடங்கள் நீங்கும். அப்பேற்பட்ட உன்னதமான ஒரு இலையும் சரி பூவும் சரி அப்பேற்பட்ட உகந்தது. அதே மாதிரியே இருபத்தி ஓரு பூக்கள் மகா கணபதிக்கு பிடிக்கும். அந்த இருபத்தி ஒரு மலர்களில் உங்களால் இயன்றதை வாங்கி நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி அன்று பகவானுக்கு சூடி அதை நாம் அழகு பார்ப்பது மிக சிறப்பு. என்னென்ன பூக்கள்னு இப்போ சொல்கிறேன், வரிசையாக பார்த்துக்குங்க, கேட்டுக்குங்க. புன்னை, மந்தாரை, மகிழம்பூ, பாதிரி, தும்பை, ஊமத்தை, சம்மங்கி, மாம்பூ, தாளம்பூ, முல்லை, கொன்றை, எருக்கு, செங்கழுநீர், செவ்வரளி, வில்வம், அரளி, குருந்தை, பவளமல்லி, ஜாதி மல்லி, மாதுளம்பூ, கண்டங்கத்திரிப்பூ ஆகியவை. இந்த இருபத்தி ஒரு பூக்களையும் நாம் நாளைக்கு இறைவனுக்கு சாற்றுவதால் சகலவிதமான சௌரியமும் நமக்கு பெருகும். அதனால் அவள் இல்லாமல் இப்போ சேகரம் பண்ண முடியாது. அவள் அவள் கிராமங்களில் இருக்க அவளுக்கு வேணால் பார்க்கலாம், டவுனில் இருக்காலும் பாருங்க. கையில் கிடைச்ச பூக்களை வாங்கி பகவானுக்கு அர்ச்சனையாக செய்யணும். விநாயகர் போற்றி தமிழ் அர்ச்சனை நூற்றி எட்டு போற்றி அடுத்த டிஸ்கிரிப்ஷனில் நான் பதிவு பண்ணுறேன். அதை பார்த்து தமிழில் நீங்களும் சொல்லணும். விநாயகாயை போற்றி, விக்னங்களை அகற்றக்கூடியவர், மகா கணபதியை போற்றி, செல்வ கணபதியை போற்றி, விநாயகர் திருநாமங்களில் தமிழில் நீங்களே உச்சரிக்கிற அளவுக்கு தமிழில் நான் வாசித்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் அனுப்பி வைக்கிறேன். அதை பார்த்துட்டு கையில் இருக்க புஷ்பங்களால் அல்லது ரோஜா பூவாவது ஒரு கிலோ வாங்கி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு பூவாக சொல்லி பகவானுக்கு சாத்துங்க. சரி, இவ்வளோ பூ சொல்கிறீங்களே சுவாமி, இந்த இவ்வளோ பூவெல்லாம் எங்களால் வாங்க முடியாது, ரோஜா பூ நாளைக்கு இவ்வளோ கிரக இதாக இருக்கிறதுன்னா மஞ்சள் கலந்து அட்டதையினால் அர்ச்சனை பண்ணுறதுனால மங்களுக்கு மங்கள காரியங்கள்லாம் கைகூடும் என்ற ஐதீகம். அது மங்கள காரியங்கள் நமக்கு கூடுறதுக்கு மஞ்சள் அட்டதையினால் மகா கணபதிக்கு அர்ச்சனை செய்ய வேண்டியது.
இப்போ மகா கணபதிக்கு உகந்த இருபத்தி ஒரு மலர்களை பற்றி கூறினேன், சிறப்பான மலர்கள். அதே போல அருகம்புல்லை சாற்றினால் என்ன புண்ணியமோ என்ன பலன் கிடைக்குமோ அதே போல் இருபத்தி ஒரு இலைகள் உள்ளன. அந்த இலைகளை இறை வழிபாட்டில் காலை மகா கணபதிக்கு நாம் சாட்டுவதாலும் அர்ச்சிப்பதாலும் நமக்கு பல பலன்கள் கிடைக்கின்றன. மாவிலை சாற்றி வழிபடுவதால் அறம் கிடைக்கும், நீதி கிடைக்கும், நேர்மையான தீர்ப்பு கிடைக்கும். நமக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நமக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும் இந்த ஐதீகம். கரிசலாங்கண்ணி இலையை கொண்டு இறைவனுக்கு அர்ச்சிப்பதால் இல்லற வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தும் நமக்கு கிடைக்கும் என்ப ஐதீகம். வில்வ இலை, வில்வம் என்றாலே நம்ம சிவன் தான் நினைப்போம், சிவாய நமக என்போம். ஆனால் அந்த வில்வத்தால் நாளைக்கு மகா கணபதிக்கு அர்ச்சிப்பதால் இன்பம் பெருகும். ஈஸ்வரன் பட்டம் வந்து விக்னேஸ்வரர் சிவனுக்கு கிடைத்திருக்கிறது. அதுக்கடுத்து விக்னேஸ்வரர் கிடைத்திருக்கிறது. அதுக்கடுத்து ராவணேஸ்வரர் கிடைச்சிருக்கு. ஈஸ்வரன் பட்டம் கிடைத்ததனால் நாளைக்கு நாம அவருக்கு வில்வ இலையினால் அர்ச்சிப்பதால் வாழ்வில் இன்பம் பெருகும் என்பதில் ஐயமில்லை. அருகம்புல்லை சாற்றுவதால் சகலவிதமான சௌபாக்கியங்களும் கிடைக்கும், சங்கடங்கள் தீரும். இழந்த இலை இருந்து அர்ச்சிப்பதால் கல்வி ஞானம் கிடைக்கும். குழந்தைகள் நல்லா படிக்கும், தேர்வில் வெற்றி பெறும், நினைவாற்றல் அதிகமாக இருக்கும், ஞானம் அமோகமாக இருக்கும். ஏன்னா இழந்த இலையினால் அர்ச்சிப்பது சிறப்பு. ஊமத்த பூ ஊமத்த இலை அர்ச்சிப்பதால் பெருந்தன்மை, சரி சரி போயிட்டு போகிறது விடு என்று விட்டுக் கொடுக்கும் மனப்பான்மை நமது மனதுக்கு கிடைக்கும் என்பது ஐயமில்லை. வன்னி பத்திரம், வன்னி இலை என்று சொல்லக்கூடிய வன்னி இலையினால் நாம் இறைவனுக்கு அர்ச்சிப்பதால் இப்பூ உலகில் வாழும் எந்த காலத்திலும் சரி, எந்த காலத்திலும் நமக்கு நல்ல பலன்களே இறைவன் நமக்கு வழங்குவார். நாயுருவி என்று சொல்லக்கூடிய நாயுருவி இலையினால் அர்ச்சிப்பதால் வசீகரம், முகத்தில் வசீகரம் உண்டாகும், தேகத்தில் வசீகரம் உண்டாகும். கண்டங்கத்திரி இலையினால் அர்ச்சிப்பதால் வீரம், கல்வியா செல்வமா வீரமா என்று கேள்விப்பட்டிருப்பீங்க. அதில் கல்வி, செல்வம், வீரம் மூன்றுமே நமக்கு தேவை. எது இருந்தாலும் வீரம் நமக்கு இப்போ தேவை. இதனால் வீரம்ங்கிறதுக்கு நமக்கு கிடை கண்டங்கத்திரி இலை இறைவன் பாதத்தில் சமர்ப்பிப்பதால் வீரம் கிடைக்கும். அரளி அரளி இலையினால் அர்ச்சிப்பதால் நமக்கு வந்து வெற்றி கிடைக்கும். வெற்றி மீது வெற்றி வந்து என்ன மலை சேரும். அதுக்கு எல்லாம் வாங்கி தந்த பெருமையெல்லாம் மகா கணபதியை சாரும். அவருக்கு வெற்றிலை மாலையை சாத்துவதாலும் அரளி இலை அரளி இலை சாட்டுவதாலும் நமக்கு வெற்றி மீது வெற்றி பெறும். அரசு இலை சாற்றுவதால் அர்ச்சிப்பதால் உயர்ந்த பதவி கிடைக்கும், நல்ல மதிப்பு கிடைக்கும். மதிப்பு மரியாதையும் நமக்கு பண்பெருந்து கூடும். எருக்கு இலையினால் அர்ச்சிப்பதால் பாதத்தை வச்சு வழிபடுறதுனால வம்ச விருத்தி உண்டாகும். வயிற்றுக்குள்ள குழந்தை வைக்கும்போது கூட பாதுகாப்பு. எருக்க இலை பிள்ளாற்றை வச்சுட்டு நீ தாப்பா காப்பாற்றணும், எந்த இது குறையில இடையூறு இருக்கப்படாது இப்படி பிரார்த்தனை பண்ணோம்னா அவரோட அனுகிரகத்தில் சகலவிதமான சௌபாக்கியம் ஏற்படுற மாதிரி அந்த சிசுவில் உள்ள கருவில் உள்ள சிசுவுக்கு கூட நமக்கு பாதுகாப்பு கிடைக்கும் என்ப ஐதீகம். மருத இலையினால் நாம் அர்ச்சிப்பதால் மகப்பேறு கிடைக்கும் ஐதீகம். மாதுளை மாதுளை இலை அர்ச்சிப்பதால் பெரும் புகழ் நமக்கு கிடைக்கும். புகழ். தேவதார் இலையினால் அர்ச்சிப்பதால் எதையும் தாங்கும் இதயம் கிடைக்கும். எதையும் நினைச்சு அப்படி ஆயிடுத்தா நம்ம கவலைப்பட மாட்டோம், சரி விடு அடுத்து பார்த்துக்கலாம் அப்படிங்கிற எதையும் தாங்கக்கூடிய இதயம் நமக்கு கிடைக்கும் ஐதீகம். மறிக்கொழுந்தினால் நாம் அர்ச்சிப்பதால் இல்லற சுகம் நமக்கு தாம்பத்தியத்தில் சரி இல்லத்தில் நமக்கு சுகம் கிடைக்கும் ஐதீகம். ஜாதி மல்லி இலையினால் அர்ச்சிப்பதால் சொந்த வீடு பாக்கியம் கிடைக்கும், பூமி பாக்கியம் கிடைக்கும். வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும் அப்படின்னு ஆசைக்கு ஆசைப்படுறவா நாளைக்கு என்ன பண்ணுறேன், ஜாதி மல்லி இலையினால் மகா கணபதி அர்ச்சனை பண்ணுங்க. அடுத்த வருஷம் பிள்ளையார் சதுர்த்திக்கு புது வீடு கிரக பிரவேசம் கெட்டி மேளம் தான் கண்டிப்பாக ஏற்பாடாகும், பூமி கிடைக்கும்.
நெல்லி இலையினால் அர்ச்சிப்பதால் செல்வ செழிப்பு, பண தட்டுப்பாடே வராது. வெட்டி நிறைய பணம் வந்து கட்டு கொண்டு கொட்டிகிட்டே இருக்கும். அதுக்கு என்ன பண்ணணும்? நெல்லி இலையை மகா கணபதிக்கு அர்ச்சிக்கணும், அவருக்கு சாத்தணும். அடுத்தபடி அகத்திக்கீரை, கடன் தொல்லையிலிருந்து விடுபடுவோம். இப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் சரி, பிரச்சனை இருந்தாலும் சரி, அவருக்கு என்ன பண்ணணும்? அகத்திக்கீரையினால் அர்ச்சிப்பதாலும் அவருக்கு முன்னாடி சமர்ப்ப அலங்காரம் பண்ணுறதால நமக்கு கடன் தொல்லை நீங்கும். கடன் பட்டான் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் சொல்லுவோம். கடன்காரனாக இருந்தால் எவ்வளோ ஒரு பிரச்சனை இருக்கும், எவ்வளோ இது இருக்குங்கிறது. ராவணன் எல்லா ஆயுதங்களையும் இழந்துட்டு நிற்கிறான். நிற்கும் போது அவனோட மனநிலை எப்படி இருக்குதுன்னா, கடனன் அவன் சொல்கிறாங்க, பெரிய கடன்காரனுக்கு மனநிலை எப்படி இருக்குமோ அது மாதிரி இருக்குமா. அதுக்கு தான் அதை ஒப்பா சொல்கிறாங்க, கடன் பட்டான் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் சொல்கிறாங்க. அப்பேற்பட்ட கடன் இருந்தாலும் பரவாயில்ல, அந்த கடன் எல்லாம் மலை போல உள்ளது பனி போல வளைகிறோம். அதுக்கு என்ன செய்யணும்? அகத்திக்கீரை கொண்டு இறைவனுக்கு நம்ம அர்ச்சிக்கணும். தவண இலைன்னு ஒரு இலை இருக்குது, அதை நம்ம சமர்ப்பிக்கிறதுனாலே அர்ச்சனை பண்ணுறதுனாலே திருமண தடைகள் நீங்கும், மங்கள காரியங்கள்லாம் கைகூடும், நல்ல காரியங்கள்லாம் சுபமாக சுப காரியங்கள் கைகூடும். இப்படி இருபத்தி ஒரு இலைகள் உள்ளன. இதை இறைவனுக்கு சாற்றி இருபத்தி ஒரு பலன் அனைத்து பலன்களையும் நம்ம பெற வேண்டிக்கிறோம். நம்ம மதத்தில் மட்டும் இறைவனுக்கு பல உருவங்கள் உள்ளன. விநாயகருங்கிறோம், சுப்பிரமணியரும்போம், சிவன்கிறோம், பார்வதிங்கிறோம், பிரம்மாங்கிறோம், துர்காங்கிறோம், காளிங்கிறோம், கற்பருங்கிறோம், முனிங்கிறோம், பல தெய்வங்கள் நமக்கு உள்ளன. இந்த எல்லா தெய்வங்களும் விநாயகரத்தில் அமைப்பு, விநாயகருக்குள்ளே இருக்கிற மாதிரி நமக்கு அமைப்பு இருக்கிறது. முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கும் மும்மூர்த்திகளுக்கும் முதல்வர் விநாயகர். வி என்றால் விக்னங்களை போக்கக்கூடியவர், நாயகன் என்றால் தலைவர், முதல்வர் என்று பொருள். விநாயகரின் தொந்தியாகப்பட்டது பிரம்மதேவனை குறிக்கிறது, அவரோட அம்சம். அவரோட முகமாகப்பட்டது திருமாலின் அமைப்பு. இடபாகம், அவருடைய இடபாகமாகப்பட்டது பார்வை அமைப்பாகவும் வலதுபுறம் சூரியன் அமைப்பாகவும் உள்ளது. மூன்று கண் முக்கண் அவருக்கு, மூன்று கண்களும் சிவனின் அம்சம். எனவே விநாயகர் வழிபட்டால் அனைத்து தெய்வங்களை வழித்து வழிபட்ட புண்ணியம் நமக்கு கிடைக்கும். இனிப்புங்கிறது சுவை எல்லாம் இனிப்பாக இருக்கும். லட்டும் இனிப்பாக இருக்கும், மைசூர் பாக்கும் இனிப்பாக இருக்கும், ஜாங்கிரியும் இனிப்பாக இருக்கும், ஜிலேபி எல்லாம் சொல்லுவோம். இனிப்புங்கிறது பல பொங்கலும் இனிப்பாக இருக்கும். ஆனால் அமைப்பு வேறு, உருவங்கள் வேறு. பொங்கல் ஒரு மாதிரி இருக்கும், ஜாங்கிரி ஒரு மாதிரி இருக்கும், லட்டு ஒரு மாதிரி இருக்கும், ரவா லட்டு ஒரு மாதிரி இருக்கும், மைசூர் பாக்கு இருக்கும். உருவங்கள் தான் வேறு, ஆனால் இனிப்பு ஒன்று தான். அதே போல் இறைவன்கிறது நமக்கு எல்லாரும் ஒன்று தான். ஆனால் அதோட சுவைங்கிறது இனிப்பு, இனிப்பை போல தெய்வம் ஒன்று தான். அப்பேற்பட்ட மகா கணபதியை வழிபட்டு சகலவிதமான சௌகரியங்கள் பெற இறைவனை பிரார்த்திக்கொண்டு தீர்ந்தடவே சரதியில் வாருமையா, உன் அருள்மொழியை பொழிந்து எங்களை அனைவரையும் காருமையா, எங்களுக்கு அருள் புரிவாய் மகா கணபதியே நமோ நமக. மகா கணபதி துணை. நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி, எல்லாரும் நான் சொன்ன மாதிரி வழிபடுங்கோ. உங்கள் உற்றார் உறவினர்களுக்கெல்லாம் இந்த பதிவு அனுப்புங்கோ, எல்லாரும் வழிபடட்டும். மகா கணபதியை பேரருளுக்கு பத்திரமாகப்படி கேட்டுக்கொள்கிறேன். மகா கணபதியே நமோ நமக. அன்றும் இன்றும் என்றும் உங்கள் ராமுஅய்யர்.